அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வீசியதாக கைது செய்யப்பட்டவருக்கு ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெஞ்சல் புயல் பாதிப்புக்கு ஆளான மக்களை சந்தித்து ஆறுதல் கூற சென்ற அமைச்சர் பொன்முடி உள்ளிட்ட அதிகாரிகள் மீது இருவேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் சேற்றை அள்ளி வீசியதால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் ஜாமீன் கோரி அவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும் அதிகாரம் யாரிடம் உள்ளது என்பது குறித்து சட்டப்பேரவையில் காரசார விவாதம் நடைபெற்றது. சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது பேசிய பாமக MLA GK மணி, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சமூக நீதியின் ஒரு அங்கம் எனவும், தெலுங்கானாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் எப்போது எடுக்கப்படும் என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் மெய்யநாதன், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் அதிகாரம் மத்திய அரசிடம் மட்டுமே உள்ளதாக தெரிவித்தார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.